ஆண்டவராகிய இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே அவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிற ஏற்றுக்கொள்ளுகிற யாவருக்கும் ஒரு பெரிய வெளிச்சத்தை, ஒரு பெரிய மேன்மையை, ஒரு உன்னதமான சுக வாழ்வை, சௌக்கியத்தை தர கர்த்தர் வல்லவுள்ளவராக இருக்கிறார். ஏன்னா வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிவதில்லை என்று சொன்ன கர்த்தர் உங்களோடு கூட முகமுகமாய் பேசும்படி வந்திருக்கிறார். இதோ உங்களுடைய புரிதலுக்காக தேவன் உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, ஏன் உங்கள் தேசத்தை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டங்களை ஒவ்வொரு முறையும் படிப்படியாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? முதலாவது நீங்கள் ஆர்வத்தோடு இருக்கீங்க. ரெண்டாவது நீங்கள் அவர் சித்தத்தை செய்யணும் என்கிற துடிப்போடு இருப்பதை ஆண்டவர் அறிவார். சேனைகளின் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுதும் சங்கீதத்தின் புஸ்தகத்துல இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Psalms twenty nine verse eight.
கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும். கர்த்தர் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறார்.
கர்த்தரின் சொல்லானது, அவருடைய வார்த்தையின் வல்லமையானது என்ன செய்யுமா? வனாந்தரத்தை அதிர பண்ணும். ரெண்டாவது முறை தான் சொல்றாரு, காதேஸ் வனாந்தரம் என்று ஸ்பெசிபிக்காக சொல்றார். இந்த குறித்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலுமே வனாந்தரம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு காரியம். வில்டர்னஸ் என்று ஆங்கிலத்தை நம்ம சொல்வோம். இன்றைக்கு கூட ஒரே ஒரு சம்பவத்தை உங்களுக்காக நாங்கள் வாசிக்க இருக்கிறோம். ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகத்துல பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை உங்களுக்காக ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு இல்லஸ்ட்ரேஷன் நான் தர இருக்கிறேன். அதுல இருக்கிற சில ரகசியங்களை உங்களுக்கு சொல்லும்போது கர்த்தரின் சொல்லானது எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நமக்கு காண்பிக்கும் அல்லது எப்படிப்பட்ட மகிமையான பாதையிலே நம்ம நடத்த போகிறது என்பதை நம்ம மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிலரை பாருங்க, எவ்வளவு சூழ்நிலையில தாழ்மையா நடங்க, இதை விட்டுடுங்க என்று சொன்னாலும் கூட கடினப்படுவார்கள். எல்லாம் எனக்கு தெரியும். அது இந்த காலத்து வாலிப பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து எங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லும் அளவுக்கு பேசுவதையும் பார்க்கிறோம். சிலர் நடக்கிற விதம் அப்படிதான். அம்மா அமைதியா இருங்கம்மா, அப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லுவதை நம்ம கேட்கிறோம். என் அன்பானவர்களே, கர்த்தரின் சொல்லானது எப்படிப்பட்டது? தன் பிள்ளைகள் தன்னுடைய வார்த்தையின்படியே நடக்க, தன் சொல்படியே நடக்க எதிர்பார்க்கிறவர் தான் சேனைகளின் கர்த்தர். இதோ உங்களுடைய புரிதலுக்காக ஒரு சம்பவத்தை வேதத்தில் வாசிக்கலாமா? One Kings chapter nineteen verse four.
அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தாம் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
நாம் வாசித்த வேத பகுதியில எலியாவினுடைய ஒரு பயங்கரமான ஒரு வேதனையான சூழ்நிலை தான் இந்த வேத வாக்கியத்தை நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த வனாந்திரத்துல ஒரு சூறை செடியின் கீழே போய் உட்கார்ந்து அவன் புலம்பி தள்ளுகிறான். அவன் சொல்ற வார்த்தை என்ன? போதும் கர்த்தாவே. அப்ப அதோட அர்த்தம் என்னன்னா, ஒருவேளை வனாந்திரத்துல நிழல் இருப்பது கடின காரியம், நிழல் கிடைப்பது கஷ்டம்தான். அவன் அந்த உஷ்ணத்தை பார்த்து போதும்னு சொல்லலை. அவன் சொன்னது, என் வாழ்க்கையில நான் வைராகியமா வாழ்ந்து கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்ததெல்லாம் போதும் கர்த்தாவே, உமக்கா ஜெபிச்சது போதும், உங்களுடைய சமூகத்துல வேண்டிக் கொண்டது போதும். இப்போ இந்த செய்தியை கேட்கும் போதே உங்க மனதில் உள்ள காரியத்தை தான் ஆண்டவர் சொல்றாரு. ஜெபம் பண்ணி நான் என்ன பெருசா கண்டேன், அல்லது தேவ ஊழியங்களுக்கு நான் வாரி கொடுத்து நான் என்ன பெருசா பார்த்தேன், இப்படி வெளியே நீங்க சொல்லலை. ஆனா மனதுக்குள்ளே உங்களை அறியாமல் பல வேளை அந்த சிந்தை வருது நான் பார்க்கிறேன். ஆவியை நான் சொல்றது நான் சொல்றேன், போதும் கர்த்தாவே. எதுக்கெடுத்தாலும் ஜபம், எதுக்கெடுத்தாலும் தெய்வ சித்தத்தை அறிஞ்சிக்கோங்க, இப்படியே கேட்டு கேட்டு பழகிட்டோம்னு சொல்லி ஒருவேளை தன் மனம் போன போக்கில் வாழ்றவங்க நல்லா இருக்கிறாங்களே. இன்னைக்கு தன் பிள்ளைகளை ஒரு ஆடு மாடு வளர்ப்பது போல இஷ்டத்துக்கு அவங்களை மேய விட்டு, அதாவது அவங்க ஜீவியத்தை பத்தி அக்கறைப்படாம கைவிட்டதான எத்தனையோ பெற்றோர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா நானும் கர்த்தருக்கு பயந்து என் பிள்ளைகளை வளர்த்தேன், கர்த்தருக்கு பயந்து என்னுடைய அருமையான குடும்பத்தை நான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி செல்ஃப் கண்ட்ரோலோட கர்த்தருக்காக நான் வாழ்ந்தேன். ஆனா ஏன் என்னுடைய பிள்ளைகள் இன்னும் கீழ்ப்படியாமை காண்பிக்கிறது? ஏன் என் மக ரட்சிக்கப்படலை? ஏன் என்னுடைய மருமகன் ரட்சிக்கப்படலை? ஏன் என் குடும்பத்தில் இன்னும் எதிர்பார்க்கிற அந்த மகிழ்ச்சி, பரலோகத்தின் சந்தோஷம் வரல என்று சொல்லி புலம்பி தள்ளுறீங்களா? இதுதான் எலியாவின் அனுபவம். காதேஸ் வனாந்திரத்தை அதிரச் செய்யும். நல்ல கவனிங்க, எலியாவுக்குள்ளே ஒரு அதிர்வை உண்டு பண்ண அல்லது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ற ஒரு இடம் தான் wilderness. Wilderness is a place where God wants to give inner changes in your life. அதாவது உங்க உள்ளான வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கிற இடம் தான் வனாந்தரம். கர்த்தரின் சத்தம் வனாந்தரத்தை அதிரப்படணும்னா என்ன அர்த்தம்? போதும் கர்த்தாவே, என் ஜீவன் எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று அவன் புலம்பி தள்ளுகிறான். எப்படிப்பட்ட மன உளைச்சல் இருக்கும், எப்படிப்பட்ட மன அழுத்தத்துல வேதனையில இந்த வார்த்தையை அவன் சொல்லியிருப்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் வனாந்திரனாலே வெயில் தாக்கம் பயங்கரமா இருக்கும், தண்ணி தாகம் எடுக்கும், ஆனா குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ எல்லாம் ஒரு ட்ரையான சூழ்நிலை. இன்னைக்கு கூட நீங்க பக்தி உள்ள ஆட்கள் தான், ஆனா உங்க வாழ்க்கையில வனாந்திரமாகி இந்த வாழ்க்கையில வந்த சில கடன் பிரச்சனைகள் அல்லது சில மனுஷர்களுடைய துரோகங்கள், சில உங்களை நம்பி ஏமாத்தினாங்க இல்லையா? நீங்க நம்பி, நீங்க கர்த்தருடைய பிள்ளைங்க, ஆண்டவர் பேரை சொல்லி வந்திருக்கிறாங்க, உண்மையா இருப்பாங்கன்னு சொல்லி நம்பி உங்க வேர்வை சிந்தி நீங்க சம்பாதிச்ச பணத்தை, அல்லது அவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஆண்டவருடைய கிருபையினால நல்ல முன்னுக்கு வரணும்னு சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்ல உங்க எதிர்காலத்தை கூட சேர்த்து வச்சு எத்தனையோ சேவிங்ஸ் அல்லது மற்ற காரியங்கள் எல்லாம் தியாகம் செய்தீங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? உங்களை விசாரிக்க வரல, உங்களுடைய நல்ல விஷயத்துல கெட்ட விஷயத்துல பங்கேற்க வரல, இருதயம் கடினப்பட்டவர்களாக, அதாவது வஞ்சகத்தின் உச்சகட்டமாக, யூதாஸ் வந்து அவனே இவங்களை பார்த்து அவனே தானா மாண்டு கொண்டிருப்பான் போல. அந்த அளவுக்கு யூதாஸுக்கே பாடம் எடுக்கிற அளவுக்கு பச்சை துரோகிகளாக இதே சம்பவத்தை இதே மீதி நிலைமை நீங்க போய் கொண்டு இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த பன்னெண்டு சீஷர்களை ஒருவனை தவிர மற்ற எல்லாரும் போனாங்க. ஒருத்தன் நாண்டு கொண்டு செத்தான், மீதி பத்து பேரோட நிலைமை எங்க போனாங்க? நான் இவர் அரியன்னு சொல்லி பேதுரு மூன்று முறை சேவல் கூவும் முன்பே அறிக்கையிட்டு இல்லை பின்மாற்றத்துல போனார். இப்படி பல காரியங்களை சொல்லலாம். அப்போ இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீஷர்கள் கூட ஒரு வனாந்திரமா தான் இருந்தாங்க. அந்த பசி நேரத்துல அவர் உணவு கொடுப்பாரா, அப்ப நல்ல ஒரு இயேசுநாதர். தன் தேவைகள் சந்திக்கப்படும் போதெல்லாம் அந்த ஊழியக்காரை வாழ்த்துவாங்க. தங்களுக்கு வேண்டிய விடுதலை கிடைச்ச போதெல்லாம் ஓ இவரை போல நல்ல தீர்க்கதரிசி யார் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க. ஆனா தங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் தடைப்படும் போது அல்லது எதிர்பார்க்கிற சில நன்மைகள் இல்லாதபடி இருக்கும்போது அவங்களை அறியாமல் முணுமுணுக்கிறது நம்ம பார்க்கிறோம். இது மனுஷனுடைய இயல்பான குணம். கடந்த கர்த்தருடைய கிருபையினால பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல தொடங்கப்பட்ட இந்த light of the world ministry எண்ணற்ற ஊழியர்களை எலியா போன்று துவண்டு போய் போதும் இந்த ஊழியமே வேண்டாம் என்று உறங்கி கொண்டிருந்த அல்லது மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்த இனி என் ஊழியமே இல்லை என்று முடங்கி போய் கிடந்த முடவனை போல கை கால் விளங்காமல் கிடந்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஊழியர்களை, சபைகளை, ஸ்தாபனங்களை, ஊழியக்காரர்களை, ஆயர்களை, பேராயர்களை, இப்படி பலதரப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்தின ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த ஊழியம் பெற்றுனா காரணம் என்ன? இவர்கள் போகிற அந்த பாதையில நானும் கடந்து போயிருக்கிறேன். ஆனா ஒரு நாளும் கர்த்தர் கைவிட்டதில்லை, உங்களையும் கைவிட மாட்டார். கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வனாந்திரமாக்கின இந்த பாதை எதுக்குன்னா, உங்களுக்குள்ளே ஒரு சர்ஜரி உண்டு பண்ண கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்குள்ளே ஒரு சுய பரிசோதனை உண்டு பண்ண. எல்லா வகையிலும் கர்த்தருக்கு பிரியமில்லாத குணங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்கள், இவை எல்லாம் உங்களை விட்டு விலகி போக கர்த்தருடைய ஆவியான உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆக இந்த வனாந்திரத்தை அதிர பண்ணுவது கர்த்தரின் சொல். அவருடைய வார்த்தையை நம்பி அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்தை செய்ய விருப்பம் உள்ளவர்களாய் அர்ப்பணித்தவர்களாய் ஓடிக்கொண்டிருக்கிற அன்பு மக்களே, நீங்க சோர்ந்து போகாதீங்க, துவண்டு போகாதீங்க. இன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கையில பாலைவனம் எல்லாம் சோலைவனமாய் மாறப்போகிறது. It is a prophecy. தேவன் கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இது. எங்கெல்லாம் நீங்கள் வனாந்திரத்தை அனு அனுபவிச்சீங்களோ, அது ஒருவேளை மனுஷனுடைய அன்பா இருக்கலாம், போலியான அன்பு, அது ஒரு வனாந்திரத்தின் அனுபவம். அல்லது பொருளாதாரத்துல ஒரு வனாந்திரத்தை பார்த்துருப்பீங்க. இன்னும் குடும்ப வாழ்க்கையில, ஊழிய பாதையில யாருக்கெல்லாம் நீங்க ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி ஜெபிச்சிங்களோ, விடுதலைக்காக கெஞ்சினீங்களோ, யாரெல்லாம் உங்க மூலமா நன்மை பெற்று இன்னைக்கு யார் நீங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, அப்படி உங்களை பேசும்போது, பார்க்கும்போது, நடத்தும் போது எவ்வளவு மன சுமை என்பது கர்த்தருக்கு தெரியும். ஆக எலியாவுக்குள்ளே ஒரு மாற்றம் வர்றதுக்கு தான் கர்த்தர் வனாந்திரத்தில் கொண்டு போனாரே தவிர அவனை பாதியிலே விட்டு விடுகிறவர் அல்ல. அவன் செய்த வைராகியமான ஊழியத்தை, அதான் உன் இள வயதின் பக்தியை அவர் மறக்க மாட்டார். உன் வால வயதின் பக்தியை என் தேவனாகிய கர்த்தர் மறப்பதில்லை. பிரியமானவர்களே, நன்றி நிறைந்த இதயத்தோடு கர்த்தரிடத்தை திரும்பி வாங்க. துவண்டு போகாதீங்க. இந்த பாடுகள், இந்த வேதனைகள் இன்னும் கொஞ்ச காலம், கொஞ்ச நேரம்தான். இயேசு மத்திய ஆகாயத்துல மகிமையோடு வரப்போகிறார். அவருடைய சொல்படி செய்கிற உங்களை பத்திரமா அந்த ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்வார். நாம் மாத்திரமல்ல, நம்மோடு ஒரு பெரும் கூட்டத்தை நாம் ஆதாயப்படுத்தி கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே யாவரையும் இந்த தேவனுடைய வார்த்தைக்கு நேராக திருப்புவோம். சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்குள்ள மாற்றம். அதான் நான் சொன்னார், ஒரு ஊழியரோடு பேசும்போது சொன்னார், அழைக்கப்பட்டவர்கள் வித்தியாசம் உண்டா, உருவாக்கப்படுறவர்களுக்கு வித்தியாசம் உண்டா? அழைப்பை பெற்ற ஊழியர்களை பார்க்கிலும் கர்த்தரால் உருவாக்கப்படுகிற ஊழியர்களுக்கு தான் விசேஷித்த மகிமை உண்டு. எப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மகிமை உண்டு, அதே போல ஒவ்வொரு ஊழியங்களுக்கும் ஒரு மகிமை இருக்குன்னு தன்னுடைய அனுபவத்திலே அவர் பேசும்போது அது எவ்வளவு வாஸ்தவமான வார்த்தை, அது எவ்வளவு ஒரு மகிமையான வார்த்தை என்பதை நாவிலே நான் உணர்ந்தேன். ஆம் பிரியமானவர்களே, God wants to mold you. Please humble yourself and say, God, guide me. ஆண்டவரே, என்னை வழி நடத்தும், உம் சித்தத்தின்படி என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை கரம் பிடித்து நடத்தும் சொல்லுங்க. உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் தம் சாயலை போல உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த கர்த்தரின் சொல் வனாந்தரத்தை அதிர பண்ணுவது போல உங்களுக்குள்ளே ஒரு அதிர்வாகிய மாற்றத்தை உண்டு பண்ணவே நீ போய் கொண்டிருக்க பாதையிலே கர்த்தர் சில வேதனையை, சில தோல்வியை, சில சங்கடத்தை, சில கஷ்டங்களை அனுமதித்திருக்கிறார். நான் மறுபடியும் சொல்கிறேன், திராணிக்கு மிஞ்சி அவர் சோதிப்பதில்லை. நீங்கள் சோதிக்கப்படுகையிலே தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழியை அவர் கூட உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார். காரணம், தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எலியாவை அழைத்து உருவாக்கினவர் உண்மை உள்ளவர். அவன் என்ன தவறு செய்தான்? ஒன்றும் செய்யலையே. கர்த்தரே தெய்வம்னு நிரூபிச்சது தவறா? அவ்வளவு வல்லமையா வைராகியமா நின்ற அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு உடைதல் பார்த்தீங்களா? இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் தெய்வ கிருபையினால இந்த light of the world ministry பல வகையில உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிற கர்த்தராலே. அதனாலதான் நொறுங்கி இருக்கிற, வேதனைப்பட்டிருக்கிற உங்களை அநேகரை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உங்களை அநேக நன்றி நிறைந்த இதயத்தோடு அந்த இருபத்தெட்டாம் ஆண்டை நினைவு கூர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினீர்களே, அது கர்த்தர் மறப்பாரா? என் அன்பானவர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப் போகிறார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, எழுப்புதலின் தேவனே, உம்முடைய வல்லமையான பிரசன்னம் இப்போது இறங்கி வரட்டும். கர்த்தரின் சொல் என்ற வார்த்தையின்படியே இந்த நிமிஷத்தை வந்து கொண்டு இவர்களுக்குள்ளே மாற்றம் வர, உண்மையான எழுப்புதல் இவர்களுக்குள்ளே பற்றி எரியவே கர்த்தர் இந்த வனாந்திரமான பாதை அனுமதித்தீர். கூட பிறந்தவங்க செய்த துரோகம், மனைவி கணவன் விட்டு போன காலங்கள், நாம் நேசித்த ஊழியர்கள் நண்பர்கள் நீ யார் என்று கேட்டபோது நொறுங்கி போன காலங்கள், இதெல்லாம் நினைத்து உம்முடைய பிள்ளைகள் துவண்டு விடக்கூடாது. தகப்பனே, இன்னும் மகிமையான காரியத்தை நீ வைத்திருக்கிறீர். இந்த பூமியில எல்லாம் மாறி போகும், ஆனா உங்க அன்பு மாறாதப்பா. ஆக உம்முடைய கரத்திலே தங்களை அர்ப்பணித்து தொடர்ந்து ஓட உதவி செய்யும். நேசர் கரத்தினில் தீமை ஏது உண்டோ, யாவும் என் நன்மைக்கே என்பதை அறிகுவேன். நேசக்கரத்தினில் தீமை ஏதும் உண்டோ, யாவும் என் நன்மைக்கே என்பதை அறிகுவேன். ஜுவாலிக்கும் அக்கினியோ பெருக்கான வெள்ளமோ பட்சிக்க ஓட்டீர் அமிழ்தமும் பாத்திடீர். ஜுவாலிக்கும் அக்கினியோ பெருக்கான வெள்ளமோ பட்சிக்க ஓட்டீர் அமிழ்தமும் பாத்திடீர். என் இயேசுவே நான் உம்முடையவன், நீர் என் சொந்தம் என்னென்றுமாய் ஆவி ஆத்மா சரீர பலியாய் படைத்திட்டேன் ஏற்றுக்கொள்வீர். ஆவி ஆத்மா சரீர பலியாய் படைத்திட்டேன் ஏற்றுக்கொள்வீர். அன்பு தெய்வமே, தங்களை அர்ப்பணித்து வாழ்கிற பிள்ளைகளை பாரும். ஓயாமல் அவர்களை துன்பப்படுத்துகிற வியாதிகள், வேதனைகள், மனுஷர்களுடைய துரோகங்கள், நம்பி ஏமாத்துகிற அந்த கள்ளத்தனங்கள், தீமை எல்லாம் அழிந்து போகட்டும் அப்பா. இதுவும் இன்னும் நாங்கள் மனுஷர்களை உண்மையே நம்பி வாழ வேண்டும் இந்த ஒரு அற்புதமான பாக்கியத்தை பெறவே இந்த பாதை. அங்கே ஒருவரும் வனாந்தரத்தை கண்டு அஞ்சாதபடி, துவண்டு விடாதபடி, சோர்ந்து விடாதபடி, நெகட்டிவா எதுவும் பேசிடாதபடி, ஒவ்வொருடைய நாவிலையும் ஜீவன் மரணம் இருக்காப்பா. அது பயத்தோடு பக்தியோடு நடக்க அருள் தான். இது வரைக்கும் நடந்தது நன்மைக்கு, இனிமேலும் நடக்க போது மகா பெரிய நன்மைக்காக. ஆகவே உமது மகிமையின் மேகம் அந்த பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு ஆறுதல் படுத்தும். என்னை அர்ப்பணித்த ஒவ்வொரு ஆசீர்வதியும். வார்த்தையின்படியே கர்த்தரின் சொல்படி நடப்பேன் என்று அர்ப்பணித்த ஒவ்வொரு சிறியோர் பெரியோர் வாலிபரை ஆசீர்வதியும், கிருபை பாராட்டும். இவர்களுக்குள்ளாய் மாற்றம், ஒரு எழுப்புதலை நீ உண்டு பண்ணதுக்காக ஸ்தோத்திரம். மீட்பர் மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த ஜெபத்தின்படியே கர்த்தர் உங்களை நடத்துவார், கைவிடவே மாட்டார். சோர்ந்து போகாதீங்க. God bless you.